அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டத்தின் தேவியாக்குறிச்சி பாரதியார் மகளிர் கலை அறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை பேராசிரியர் முனைவர் Ragamath Beebe உங்கள் சித்திரக்கவி ஆலந்தூர் மோகனரங்கன் ஐயா அவர்களுடைய வெள்ளையரை எதிர்த்த வீரம் என்ற தலைப்பில் உள்ள பாடலை அவரது மகனார் பாட்டழகன் ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டதன் சார்பாக இப்பாடலை பாடுகிறேன். பொங்கி எழும் கடல் அலையும் ஒடுங்கியது, கொல்லும் புலி கூட்டம் பயந்தலறி நடுங்கியது. தங்கமணி பாரதத்தின் புதல்வர்கள் உரிமை சங்கெடுத்து முழக்கமிட்ட போதினிலே பொங்கி எழும் கடல் அலையும் ஒடுங்கியது. நிமிர்ந்திருக்கும் இமயமலை வியப்படைய நெஞ்சு நிமிர்ந்தபடி அஞ்சாமல் களம் புகுந்தார். குமுறுகின்ற எரிமலையும் தலை குனிய கனல் கொளுத்துகின்ற உணர்வுகளை பரப்பி வைத்தார். பொங்கி எழும் கடல் அலையும் ஒடுங்கியது, கொள்ளும் புலிக்கூட்டம் பயந்தலறி நடுங்கியது. செவ்வானம் நிலம் பார்த்து சிலிர்ப்படைய அன்று செங்குருதி சிந்தினர் நம் முன்னோர்கள். சொல்லரிய சூழ்ச்சி வலை தோற்றுவிட பதவி தொட்டிழுத்தும் மயங்காமல் எதிர்த்து நின்றார். செவ்வானம் நிலம் பார்த்து சிலிர்ப்படைய அன்று செங்குருதி சிந்தினர் நம் முன்னோர்கள். சொல்லரிய சூழ்ச்சி வலை தோற்றுவிட பதவி தொட்டிழுத்தும் மயங்காமல் எதிர்த்து நின்றார். பொங்கி எழும் கடல் அலையும் ஒடுங்கியது. பாடி வரும் பூங்குயிலும் பயிற்சி பெற உரிமை பல்லவியை திசையெங்கும் பாடி வைத்தார். ஆடி வரும் மயிலினமும் ஆசை கொள்ள பகை அழிப்பதற்கே வீர நடம் புரிந்திருந்தார். பாடி வரும் பூங்குயிலும் பயிற்சி பெற உரிமை பல்லவியை திசையெங்கும் பாடி வைத்தார். ஆடி வரும் மயிலனமும் ஆசை கொள்ள பகை அழிப்பதற்கே வீர நடம் புரிந்திருந்தார். பொங்கி எழும் கடல் அலையும் ஒடுங்கியது, கொள்ளும் புலிக்கூட்டம் பயந்தளறி நடுங்கியது. தங்கமணி பாரதத்தின் புதல்வர்கள் உரிமை சங்கெடுத்து முழக்கமிட்ட போதினிலே பொங்கி எழும் கடல் அலையும் ஒடுங்கியது. அப்பா, என்ன ஒரு வீரமான பாடல் இல்லை? ரொம்ப நல்லா இருந்துச்சு. கேட்டமைக்கு நன்றி.